யுகத்திற்கும் பிறக்க மாட்டான், இறக்க மாட்டான். மீதி எல்லா சக்திகளும் தத்துவங்களும் ஒவ்வொரு யுகங்களிலும் பிறக்க வைக்கப்படுகின்றன அல்லது படைக்க வைக்கப்படுகின்றன. அந்த யுகங்கள் முடிந்தவுடன் அந்த ஆதிசிவனுள்ளேயே ஒடுக்கப்படுகின்றன. மற்ற தத்துவங்கள் அனைத்துமே முப்பத்தாறு தத்துவங்களும் அவனுள் இந்த பிரபஞ்சம் இந்த யுகம் முடிந்தவுடன் அவனுள்ளேயே ஒடுங்கி விடுகின்றன. ஒவ்வொரு யுகம் புதிதாக தோன்றும் பொழுதும் அவன் ஒருவனே அனைத்தையும் தோற்றுவிக்கிறான். அவன் யுகங்களை கடந்து நிற்கிறான், காலங்களை வென்று நிற்கிறான். அவன் பிறவா உருவான். அவன் பேரொளி பிளம்பாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கிறான். நம்மளுடைய உடலுக்குள்ளும் உள்ளத்துக்குள்ளே பேரொளி பிளம்பாக இருக்கிறான், பிறவா உருவானாக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முதலாக உள்ள அருட்பெரு